கும்பகோணத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மேதகு பிரபாகரன் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு குருதி கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் குருதி கொடை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் அசோக் தலைமையில் பௌசார் ஸ்ரீ பாண்டுரங்கன் பஜனை மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக மா வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி சுடர் ஒளி ஏற்றி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு 70 நபர்கள் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஆனந்த், மாநில ஒருங்கிணைப்பாளர் மணிசெந்தில், மண்டல செயலாளர் சுவாமிநாதன், மாவட்ட தலைவர் கந்தன், மாவட்ட செயலாளர் சுந்தர்ராஜன், மாவட்ட பொருளாளர் அருண்குமார், மாநகர தொகுதி செயலாளர்கள் விஜயானந்த், ராஜராஜன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மணிகண்டன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தி குருதி கொடை வழங்கினார்கள்.